அழைத்தீரே தீரே உம் சேவைக்கு. அதை நான் மறப்பேனோ, அதை நான் மறப்பேனோ, அதை நான் மறப்பேனோ. எஜமானனே, எஜமானனே, என் இயேசு ராஜனே. எல்லாரும் ஆண்டவர் ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, நான் இன்னும் உம்மண்டை கிட்டி சேர வேண்டும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. தேவனே, நான் உமதண்டையில் இன்னும் நெருங்கி சேர்வதே என் ஆவல் பூமியில். இன்னும் நெருங்கி சேர்வதே என் ஆவல் இல். யாக்கோபை போல் போகும் பாதையில் பொழுது பட்டு ராவில் இருள் வந்து சூழ்ந்திட, தூக்கத்தால் நான் கல்லில் சாய்ந்து தூங்கினாலும் என் கனாவில் நோக்கியும்மை கிட்டி சேர்வேன். வாக்கடங்கா வல்ல தேவா, தேவனே, நான் உமதண்டையில் இன்னும் நெருங்கி சேர்வதே என் ஆவல் பூமியில். ஆண்டவர் அண்டையில நம்ம சேரணும். ஆண்டவரை விட்டு நம்ம தூரம் போயிடக்கூடாது. இன்னும் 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 நெருங்கி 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 ஆண்டவரை நாம் ஜீவிக்கும் பொழுது, ஆண்டவரோடு நாம் ஜீவிக்கும் பொழுது, ஆண்டவர் நம்மோடு கூட இடைப்படுகிறவராக, ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிறவராக ஆண்டவர் காணப்படுவார். ஏனோக்கு தேவனோடு கூட சஞ்சரித்தான். நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களை கிருபை கிடைத்தது. எல்லாம் தேவனோடு நெருங்கி வாழ்ந்தது போல நாமும் வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், ஆமென், ஆமென்.